போட்டித் தேர்வுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரேஷியோல விகிதத்துல நம்ம ஒரு கணக்கு பார்ப்போம். என்னன்னா, இரு எண்களின் விகிதம் 3:4 அப்படின்னு இருந்துச்சுன்னா அதன் கூடுதல் 420 எனில் அதில் மிகப்பெரிய எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய என்ன எது? இந்த 4 தான் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு சிம்பிளா ட்ரிக் பார்த்துடலாம். நான் இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினோம்னா எனக்கு 420 வருதான். ஆக்சுவலா இது ஒரு வர்க்கம்ல இருக்கு, அதாவது ஒரு விகிதமா இருக்கு. இதோட முழுமையான நம்ம எனக்கு தெரியாது, அதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். நான் என்ன சொல்றேன், கூடுதல் அப்படின்னு சொன்னாச்சுனாவே அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிடுவேன். ஓகேவா? அப்ப ரெண்டையும் கூட்டோம்னா எனக்கு 7. அந்த 7 தான் எனக்கு 420னா மிகப்பெரிய என்ன எது? 4 தானே. அப்ப 4 என்னவா இருக்கும்? ஓகேவா? ஷார்ட்டா அடிச்சிடலாம். இப்போ நான் இந்த ரெண்டு பக்கமும் போனாலும் நான் வகுத்துக்குவேன், சுத்தி போனா வகுத்துக்குவேன், குறுக்கால போனா நான் பெருக்கிடுவேன். ஓகேவா? அப்போ நான் இப்ப எழுதாம தனியா எழுத வேண்டாம், ஷார்ட்டா போடலாம். 1 7 7 6 7 42. ஓகேவா? குறுக்கால போனா நான் என்ன செய்வேன்? பெருக்கிடுவேனா? அப்ப 4 60 பெருக்கணும்னா 240. எனக்கு வேல்யூ, எனக்கு தெரிய வேண்டிய வேல்யூ அந்த பெரிய வேல்யூ தான் 240. ஷார்ட்டா முடிச்சிடலாம். சரியா? இந்த கணக்கு செய்யறதுக்கு குறைஞ்சது 2 நிமிஷம் ஆகும். நம்ம ஒரே வீடியோல ஒரே ஷார்ட்கட்ல இந்த வீடியோ செஞ்சு முடிச்சாச்சு. ஓகேவா? Thank you.